ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வில்லா பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலில் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. போரூர் நியர்பையில் ஒரு அற்புதமான அல்டிமேட்டான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். ஒன்று ஒன்றும் அழகழகான வீடுங்க, ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு சைஸஸ் ஒரு ஒரு ரேட்டில் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 லேக்ஸ்லேருந்து உங்களுக்கு ஒரு 1.5 க்ரோர்ஸ் வரைக்கும் இங்கே ப்ராஜெக்ட்ஸ் இருக்குங்க. போரூர் ரவுண்டானாலேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பைலேயே இருக்குங்க. பக்கத்தில் ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது, PSBB millennium school இருக்குது, சைத்தன்யா ஸ்கூல் இருக்குது. நல்ல பெரிய பெரிய ஸ்கூல்ஸு காலேஜஸ்ஸு எல்லாமே நியர்பையில் இருக்குது. அமிர்தா ஸ்கூல் இருக்குது. அந்த மாதிரி ஸ்கூல்ஸ்லாம் காலேஜஸ்க்குலாம் நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்ப லிமிடெட் பிளாட்ஸ் தான் வீடு தான் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ அதனால் சீக்கிரம் வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க. உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்கள். இதில் north facing, east facing, south facing, west facing எல்லா ஃபேஸிங்கிலும் உங்களுக்கு வீடுங்க வந்து அழகழகான வீடுங்க அவைலபிளாக இருக்குங்க. ஏன் தயங்குறீங்க? உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்கள். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா வளமும் எல்லா நலமும் பெருகட்டும் பொங்கட்டும். Thank you friends.